Green touch real estate அன்பான வணக்கங்கள். இன்று விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் மூணு ஏக்கர் பத்து சென்ட் சார். அப்படியே பாருங்கள் சார், ரவுண்டு கிணறுங்க, சுற்றி கரை கட்டி வச்சுருக்காங்க. தண்ணி தண்ணி பாருங்கள் சார், எப்படி இருக்குது பாருங்கள். இதில் வந்து ஒரு நாற்பது தென்னை மரமும் இருக்குது சார். மாமரம், பலா மரம், எலுமிச்சை, தேக்கு, கொய்யா எல்லா மரமும் இருக்குது. அப்படியே பாருங்கள் சார், ஒரு நானூறு அடி தார் ரோடு ஃப்ரண்டேஜ் இருக்குது. ஒரு சின்ன வீடும் ஒன்று இருக்குது சார். இதில் மா மரம் பாருங்கள் சார், தென்னை, மா, தேக்கு. அது சார் கிணறு. புஞ்சை லேண்டு தான் சார், தார் ரோட்டில் இருக்குங்க. மூணு ஏக்கர் பத்து சென்ட்டு. நம்ம இடத்துல லைட்டாக ஹைட்ரேஷன் ஒயர் மட்டும் கிராஸ் ஆகுது சார். நமக்கு அந்த கம்பம் இங்கே கிடையாது, ஒயர் மட்டும் லைட்டாக கிராஸ் ஆகுதுங்க. பைப் லைன் பண்ணியிருக்காங்க சார். பாருங்க, வண்டி போகுதுங்க அதில் தார் ரோடு. அப்படியே பாருங்கள் சார், தார் ரோடு வந்து நானூறு அடி ஃப்ரண்டேஜ் சார். அப்படியே ஃபுல்லாக நம்ம தான் சார்.